இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்தியன் பாலிட்டி தான் பார்க்க போகிறோம். இந்திய அரசியல் அமைப்பு ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். மிக முக்கியமான 50 கேள்விகள் மட்டும் பார்க்கலாம் இன்னைக்கு. இந்திய தலைமை தணிக்கையாளரை எந்த விதியின்படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? விடை விதி 148 ஆப்ஷன் பி. கீழ் வருபவர்களுள் யார் இலாக்கா இல்லாத மத்திய அமைச்சராகியவர்? என். கோபாலசாமி ஐயங்கார். என். கோபாலசாமி ஐயங்கார். அரசியல் சாசன விதி டேஷ் 73வது அரசியல் திருத்தச் சட்டத்தினால் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. விடை 243 பி. கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள்? 52வது சட்ட திருத்தம் ஆப்ஷன் ஏ. இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த விதி தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் மாநில பட்டியலிலுள்ள ஒரு அதிகாரத்தை எடுத்து சட்டம் இயற்றலாம் என கூறியுள்ளது? விடை விதி 249. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? 26 ஜனவரி 1950. மாநில ஆளுநரை நியமனம் செய்பவர் யார்? விடை குடியரசுத் தலைவர். மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் யார்? விடை மேயர். மாநகராட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா மேயர். மேயரின் பதவிக்காலம் முதல் கூட்டத்தில் நியமிக்கப்பட்ட தேதியிலிருந்து 5 ஆண்டுகளாகும். மேயர் ஒரு நகரத்தின் நிர்வாகி மற்றும் மாநகராட்சியின் அரசியல் தலைவர் ஆவார். ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் விளையாட்டு என்ற தமிழரின் கலாச்சார மற்றும் பண்பாடு இந்திய அரசியலமைப்பின் டேஷ் விதியின்படி பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. 29(1). பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று சுதந்திர உரிமையின் கீழ் வராது? தங்களுடைய மதத்தையும் பண்பாட்டையும் பின்பற்றும் உரிமை. அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு அரசியலமைப்பு நிர்ணய சபை எடுத்துக்கொண்ட கால அளவு என்ன? 2 வருடங்கள் 11 மாதங்கள் 18 நாட்கள். பின்வரும் கூற்றுகளில் எது சரி? முதல் கூற்று பாருங்க. ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க, இது சரி. ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார், இதுவும் சரி. ஸோ விடை பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2. நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடம் இருந்து எந்த கீழ்கண்ட சட்ட உறுப்பு மூலம் பிரிக்கப்பட்டது? விடை சட்ட உறுப்பு 50.
இந்திய அரசாங்கம் குடிமக்கள் உரிமை ஆணையை வெளியிட்ட ஆண்டு எது? 1962. பல்வந்த்ராய் மேத்தா குழுவில் அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டது எந்த முறை? மூன்று அடுக்கு முறை. செயலூக்கம் கொண்ட நீதி வழங்கல் என்பதன் உள்ளடக்கம் என்ன? விரைவாக நீதி வழங்குவது. செயலூக்கம் கொண்ட நீதி வழங்கல் அப்படிங்கிறதுடைய உள்ளடக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விரைவாக நீதி வழங்குதல். நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தபோது பிரதம அமைச்சராக இருந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. இந்தியா ஒரு டேஷ் நாடு. சமய சார்பற்ற நாடு. இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு. நிதி மசோதாக்களை மாநில அவை எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம்? 14 நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம். இந்திய தலைமை தேர்தல் ஆணையரின் அதிகாரங்கள் யாருக்கு இணையானது? உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு இணையானது. குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் எது? விடை பகுதி 4 ஆ. நேரு தலைமையில் திட்டக்குழு நிறுவப்பட்ட நாள் எது? அதாவது நேஷனல் பிளானிங் கமிஷன் நிறுவப்பட்ட நாள் எது? 1950 மார்ச் 15ஆம் நாள். மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி நடத்துபவர் யார்? துணை குடியரசுத் தலைவர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் எந்த விதியின்படி தனி அரசியலமைப்பை பெற்றுள்ளது? விடை விதி 370. மாநிலங்கள் அமைப்பு ஆணையத்தில் இடம்பெற்ற குழு எது? விடை ஃபசல் அலி, பணிக்கர், குன்ஸ்ரு. இந்த மூன்று பேரும் பார்த்தீங்கன்னா இந்திய மாநில எல்லைகளை மறுசீரமைக்க 1955இல் நியமிக்கப்பட்ட ஒரு குழுவின் உறுப்பினர்கள் ஆவர். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? 1950 ஜனவரி 26. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன? விடை பகுதி 3. இந்திய அரசியலமைப்பின் மூன்றாவது பகுதி பிரிவு 12லேருந்து 35 வரை அடிப்படை உரிமைகளை பற்றி விவரிக்கிறது. சட்டங்களின் உயிர் என்ற நூலை எழுதியவர் யார்?
மாண்டெஸ்கியூ. சட்டங்களின் உயிர் என்ற நூலை எழுதியவர் மாண்டெஸ்கியூ. நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை மோசமானது என கூறியவர் யார்? லாஸ்கி. விடை லாஸ்கி. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? விடை ஆப்ஷன் பி டிசம்பர் 9, 1946. 42வது சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? 1976. மனிதன் ஒரு சமூக விலங்கு என்று கூறியவர் யார்? அரிஸ்டாட்டில். மனிதன் ஒரு சமூக விலங்கு என்று கூறியவர் அரிஸ்டாட்டில். மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை? 250 உறுப்பினர்கள். இந்திய கலாச்சாரம் மிகவும் பலம் வாய்ந்தது என கூறியவர் யார்? விடை சாமுவேல் ஹண்டிங்டன். உயர் நீதிமன்றத்தின் ஒரு நீதிபதி எத்தனை வயது வரை பதவி வகிப்பார்? விடை ஆப்ஷன் சி 62 வயது. அரசியலமைப்பின் பகுதி 6இல் 214 முதல் 231 வரையிலான பிரிவுகள் உயர் நீதிமன்றங்களின் அமைப்பு, சுதந்திரம், அதிகார வரம்பு, அதிகாரங்கள், நடைமுறைகள் மற்றும் பலவற்றை கையாளுகின்றன. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பேரவையின் தலைவராக செயல்பட்டவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். கீழ் வருவனவற்றுள் எது பாராளுமன்ற அரசாங்க முறையில் சிறப்புத்தன்மை வாய்ந்தது? கூட்டு பொறுப்பு. மார்ச் 1977ஆம் ஆண்டு தேர்தலில் இந்திரா காந்தி அம்மையார் ராய் பரோலி தொகுதியில் டேஷால் தோற்கடிக்கப்பட்டார். விடை ராஜ் நாராயணன். ராஜ் நாராயணன். தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? தமிழ்நாட்டின் மாநில பறவைன்னு பார்த்தீங்கன்னா மரகதப்புறா. அதே மாதிரி தமிழகத்தின் மாநில விலங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி வரையாடு. தமிழ்நாட்டின் மாநில மலர் செங்காந்தல். இந்திய அரசமைப்பு சட்டமானது பிற அரசமைப்பு சட்டங்களிலிருந்து சூறையாடி செய்யப்பட்டது என கூறியவர் யார்? Doctor B.R. Ambedkar. கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லை? இதில் எது சரியாக பொருந்தவில்லைன்னா ஆப்ஷன் ஏ தான். 7 யூனியன் பிரதேசங்கள் கொடுத்துருக்காங்க, இது தவறு. ஏன்னா இந்திய அரசியல் அமைப்பு பகுதி 8 யூனியன் பிரதேசங்கள், அதில் உள்ள பிரிவுகள் பார்த்தீங்கன்னா 239 முதல் 242 வரை. அதே மாதிரி 7ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த 7 பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பில் 7வது திருத்தச் சட்டம் 1956 ரத்து செய்யப்பட்டது.
சட்டமேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை வருடங்கள்? 6 வருடங்கள். 1773 ஒழுங்குமுறை சட்டம் மூலம் பிரிட்டிஷ் இந்தியாவில் இரட்டை அரசாங்க முறைக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் யார்? Warren Hastings. நடைமுறையில் நாடாளுமன்றம் ஆண்டிற்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறது? நடைமுறையில் நாடாளுமன்றம் ஆண்டிற்கு 3 முறை கூட்டப்படுகிறது. இந்திய நிர்ணய சபையில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தனர்? விடை 389. எந்த குழுவின் அறிக்கை பஞ்சாயத்து ராஜ்ய முறையின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? பல்வந்த் ராய் மேத்தா குழு அறிக்கை. இந்திய மக்களுக்கு அடிப்படை உரிமைகளை இந்திய டேஷ் வழங்கியுள்ளது. விடை அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு வழங்கியுள்ளது. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் டேஷ் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் 1993ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சபை யாருடைய முன்மொழிவுகளின்படி அமைக்கப்பட்டது? அமைச்சரவை மிஷன் திட்டம். அமைச்சரவை மிஷன் திட்டம். இந்தியாவில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த சட்டத்தின் பெயர் என்ன? விடை 1858ஆம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம். குறிப்பு: இந்த சட்டம் சிப்பாய் கிளர்ச்சிக்கு பிறகு பிரிட்டிஷ் அரசால் கொண்டுவரப்பட்டது. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.